நீங்கள் பிறந்த எண்ணை தொடுங்க. நீங்கள் எந்த தொழில் செய்தால் அதிர்ஷ்டம் ஏற்பட்டு பணம் பெட்டி பெட்டியாக அள்ளுவீங்க அப்படின்னு சொல்கிறேன். 100% இது உண்மை. நம்மள பல பேர் பார்த்தீங்கன்னா பொருத்தமே இல்லாத தொழிலில் ஈடுபட்டு அதனால் அவதிப்படக்கூடியவர்கள் இருக்கிறோம். நமக்கு ஆர்வமுள்ள தொழிலில் ஈடுபட்டால்தான் நம்ம வெற்றி பெற முடியும், அது உண்மை. இருந்தாலும் இப்போ நம்ம ஒரு எண்ணில் பிறந்திருக்கோம், 9ஆம் எண்ணில் பிறந்திருக்கோம். இந்த 9க்குரிய கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். சனி பகவான் மாதிரி செவ்வாய்க்கும் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டா அப்போ நமக்குரிய தொழிலில் நம்ம செஞ்சோம்னா தான் வெற்றி பெற முடியும். ஒவ்வொரு எண்ணுக்கும் பல தொழில்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு எண்ணில் பிறந்தவங்களுக்கும் ஒரு கிரகத்தோட ஆதிக்கம் இருக்கும். அந்த கிரகத்துக்குரிய தொழிலை நம்ம செய்யும் போது தான் வாழ்க்கையில நம்ம வெற்றி பெற முடியும். இப்போ ஒவ்வொரு எண்ணுக்குரிய தொழிலை பார்க்கலாம். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். இப்போ 1, 10, 19, 28 இந்த எண்களில் பிறந்தவங்களுக்கு எந்த தொழில் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது எல்லாமே 1ஆம் எண்ணின் ஆதிக்கத்தின் கீழ் வரக்கூடிய தொழில்கள். இவங்களுக்கு அரசாங்க ஆதரவு இருக்கும். அரசாங்க தொடர்பான எல்லா தொழில்கள்லையும் இவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கவர்மெண்ட் ஜாபுக்கு போனாங்க அப்படின்னா அதில் மிகப்பெரிய பதவியை அடைவார்கள். மத சம்பந்தமான காரியங்கள்லையும் ஈடுபடலாம். அரசியல் தான் ரொம்ப இவங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான பலனை தரும். அரசியலில் பிரமுகராகலாம், பதவி நிச்சயம் கிடைக்கும். அடுத்தபடியாக வைத்திய தொழில் இவங்களுக்கு ரொம்ப ஏற்றது. சூக்ஷ்மமான அறிவுடையவர்களாக இருக்கிறதுனால நோய் நொடியை சீக்கிரம் உணர்ந்து கொள்வார்கள். உங்க குழந்தைங்க யாராவது இந்த எண்களில் பிறந்திருந்தாங்க அப்படின்னா அவங்கள மெடிக்கலுக்கு படிக்க வைக்கலாம், டென்டலுக்கு படிக்க வைக்கலாம். அது மட்டும் இல்லை, ஆயுர்வேத மருத்துவம், சித்த மருத்துவம் இதுலையும் நீங்கள் படிக்க வைக்கலாம். அடுத்து 2, 20, 29, 11 இந்த எண்களில் பிறந்தவங்களுக்கு எந்த தொழில் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது எல்லாமே 2ஆம் எண் ஆதிக்கத்தின் கீழ் வரக்கூடியது. இந்த 2ஆம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு ஏகப்பட்ட தொழில்கள் செய்யலாங்க. இந்த 2ஆம் எண்காரவங்களுக்கு கற்பனை சக்தி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நல்லா கதை எழுதுனா கூட இவங்க நல்லா வெற்றி பெறலாம். இப்போல்லாம் யூடியூப் வருது இல்லையா, யூடியூப்பில் நீங்கள் ஏதாவது கதை எழுதி கதை சொல்லி போட்டிங்க அப்படின்னாலும் ரொம்ப நீங்கள் பிரமுகராகலாம். அடுத்து வாதாடுதல், அதாவது வக்கீலாக போகலாம். கட்சி பிரதிநிதியாக கட்சியை நடத்த வேண்டிய தொழில்கள் இதில் வெற்றி பெறலாம். விவசாயம் செய்யலாம். ஜனங்கள் பிரியமறிந்து நம்ம செய்யக்கூடிய ஜவுளி கடை இதை செய்யலாம். வீட்லேயே ஆன்லைன்லேயே நீங்கள் ஜவுளிலாம் வாங்கி, அதாவது சாரீலாம் இப்போ நிறைய பேர் வாங்கி ஆன்லைனில் விற்கிறோம்ல, அது மாதிரி செய்யலாம். நகைகள் வாங்கி விற்கலாம். விளையாட்டு ஜாமான்கள், பானை வகைகள், அதாவது ஜூஸ் கடை வச்சு நீங்கள் நடத்தலாம். ஃபோட்டோ பிடித்தல், ஃபோட்டோஷாப் வைக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மதம், கடவுள், சாஸ்திரங்கள் சம்பந்தமான ஆராய்ச்சிகள், அதாவது ஜோதிடம் கற்றுக்கலாம், numerology கற்றுக்கலாம். இதிலெல்லாம் நீங்கள் வந்து பெரிய ஆளாக வரலாம். வர்ணம் பூசுதல், துணி தைத்தல், துணிகள் வெளுத்தல், இந்த தொழில்கள்லாம் நம்ம வந்து ஒரு கடையாக ஆரம்பித்தாலும் அதில் வந்து வெற்றி பெற முடியும். பால் பண்ணை, உணவுப் பொருட்களான தானியங்கள் இதை வாங்கி விற்கலாம், தானியங்களை வாங்கி விற்கலாம். பழங்கள், காய்கறிகள் உற்பத்தி செய்தல், புஷ்பங்கள், வாசனை ஜாமான்கள், தைலங்கள், சென்ட்டு இதெல்லாம் வாங்கி விற்கிற வேலை, காகிதம், புஸ்தகங்கள் எழுதும் சாதனங்கள் இதெல்லாம் வந்து கடையாக நீங்கள் வைக்கலாம். புக்கெல்லாம் வாங்கி நீங்கள் புக் ஷாப் வைக்கலாம், ஸ்டேஷ்னரி கடை வைக்கலாம். 11ஆம் தேதியில் பிறந்தவங்க விளையாட்டுகளில் பிரசித்தி அடைவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அடுத்து 3, 30, 21, 12 இந்த 3ஆம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா சமூக சேவை செய்கிறதுல இவங்க பெரிய ஆளாக ஆகலாம். பொதுநல காரியங்களில் ஈடுபட்டால் மிகப்பெரிய அளவில் இவங்க ஃபேமஸ் ஆவாங்க. அரசாங்க உத்தியோகங்கள் மற்றும் இராணுவம், கவர்ச்சிகரமான பேச்சினால் நடத்த வேண்டிய உத்தியோகங்கள் எதுலனாலும் இவங்க பெரிய ஆளாக வரலாம். அடுத்து நுண்ணிய அறிவு தேவைப்படக்கூடிய பௌதீக ஆராய்ச்சிகள், சாஸ்திர ஆராய்ச்சி, ஜோசியம் இவங்களும் கற்றுக்கலாம். பிறருக்கு யோசனை சொல்லி பொருளீட்டல், அதாவது அட்வைசராக போகலாம். ஷேர் மார்க்கெட்டு, மியூச்சுவல் ஃபண்டு இதிலெல்லாம் வந்து நீங்கள் வந்து அட்வைசராக போகலாம். 4, 13, 22, 31 இந்த 4ஆம் எண்ணில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா பிரசங்கம் புரிதல், கட்டுரை எழுதுதல் இதன் மூலமாக புகழ் உண்டாகும்னு இருக்குது. அந்த காலத்து புக்கில் இப்படி எழுதியிருக்காங்க. நமக்கு இப்போ என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இப்போ யூடியூப்பில் நிறைய நீங்கள் பேசி ஏதாவது ஒன்று உங்களுக்கு பிடிச்ச டாப்பிக்கை பிரசங்கம் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் அதன் மூலமாக புகழ் உண்டாகும். தத்துவ ஆராய்ச்சி, சரீர பயிற்சிகள், ஜோதிடம் இது வந்து இவங்களுக்கு நல்லா வரும்னு போட்டிருக்கு. அப்போ நம்ம ஜோதிடம் வந்து ஆர்வம் இருக்குது அப்படின்னா அதை கற்றுக்கிட்டு நம்ம ஜோதிடம் சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு வந்து மிக்க அதிர்ஷ்டகரமான தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற மனிதர்களை தூண்டி விடுதலும் அவர்களது சிந்தனையை உபயோககரமாக திருப்புதலும் ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அப்போ மற்றவர்களை மோட்டிவேட் பண்ணி அது தொடர்புடைய வீடியோக்களை நீங்கள் போட்டிங்கனாலும் நீங்கள் பெரிய ஆளாக ஃபேமஸ் ஆகலாம். அந்த காலத்து புக்கில் இந்த 4ஆம் எண்ணுக்கான தொழில்களில் என்ன கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாசக சாலை நடத்தல், பத்திரிகை வெளியிடல், விற்றல், மாடு, குதிரை முதலிய பிராணிகளை வியாபாரம் செய்தல், மேஜை, நாற்காலி முதலிய நாலுகால் ஜாமான்கள், படங்கள் தயாரித்தல், விற்றல், புஸ்தகம் பிரசுரித்தல், வீடு கட்டுதல், போட்டி பந்தயங்கள் நடத்தல் இவைகளால் பணம் சம்பாதிக்கலாம். அடுத்து 5, 14, 23 இந்த எண்களில் பிறந்தவங்க எது செய்தாலும் ஜன ஆதரவு கிடைக்கும். வியாபாரமே சிறந்தது. இவங்க பிறரிடம் வேலைக்கு இருந்தாங்க அப்படின்னா இவர்களுடைய அதிர்ஷ்டத்தை முதலாளி அனுபவிப்பார்.
இவங்களுடைய கூட்டு எண், அதாவது இப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே பிறந்த எண். கூட்டு எண் அப்படிங்கிறது date of birth, month, year, இது மூணையும் கூட்டி வரக்கூடிய அந்த கூட்டு எண் 3 அல்லது 1 இருந்தால் உத்தியோகம் பார்க்கலாம், உயர்வு கிடைக்கும். இல்லாட்டி உத்தியோகமே வேண்டாம், சூழ்நிலையை அனுசரித்து மனதில் தோன்றுகிற எந்த வியாபாரம் வேண்டுமானாலும் செய்யலாம். உட்கார்ற இடத்துல கூட்டம் கூடுகிற எண்ணானதால் வியாபாரம் இவங்களுக்கு நன்கு நடக்கும். இவங்க வியாபாரம் செய்ய இயலாதவர்கள் ஏஜென்ட்டாக வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம். தரகர்களாகவும் கமிஷன் ஏஜென்ட்டுகளாகவும் ஏராளமாக பணம் சம்பாதிக்கக்கூடியவர்கள் இவர்களே. பிரயாண ஏஜென்ட்டுகளாகவும் மற்றவர்களுக்கு வியாபாரம் செய்ய உதவுபவர்களாகவும் தொழில் புரியலாம். ஊக்கமுடன் மனதிற்கு பிரியமான தொழிலை பழகலாம். அடுத்து 6, 15, 24 இந்த எண்களில் பிறந்தவங்களுக்கு எந்த தொழில் அப்படிங்கிறத பார்க்கலாம். முக வசீகரமுடையவர்களாதலால் பிறர் உதவி கிடைக்கும். உத்தியோகங்களில் ஈடுபட்டாலும் அதிகார பதவி கிடைக்கும். இவர்களுக்கேற்ற மற்ற தொழில்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலையுயர்ந்த பட்டு துணிகள், ரத்தினங்கள், நவநாகரிகமான விலையுயர்ந்த பொருட்கள் தயாரித்தல், விற்றல், மாளிகைகள் கட்டுதல், உல்லாச பொருட்கள் விற்றல், இது மாதிரி அழகு சாதன பொருட்கள் தயாரித்தல், விற்றல், கண்ணாடி, சந்தனம் முதலிய பொருட்கள் இவைகள் மூலம் இவங்க பொருள் சம்பாதிக்கலாம். அடுத்து 7, 16, 25 இந்த தேதிகளில் பிறந்தவங்களுக்கு எந்த தொழில்னு பார்க்கலாம். இந்த 7ஆம் தேதியில பிறந்தவங்களுக்கு நடு வயதிலும், 16ஆம் தேதியில பிறந்தவங்களுக்கு பால்யத்திலும், 25ஆம் தேதியில பிறந்தவங்களுக்கு 40 வயதுக்கு மேலதான் அதிர்ஷ்டம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இந்த எண்கள்ல பிறந்தவங்க அயல் நாடுகளுடன் கடல் மூலம் நடத்தும் ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்கள், அதாவது ஒரு ஸ்நாக்ஸ் பிஸ்னஸ் செய்கிறீங்க, ஒரு தானியங்களை வாங்கி விற்கிறீங்க அப்படின்னா கூட அதை வெளிநாடுகளுக்கு ஃபாரின் மூலமாக கூட நீங்கள் ஏற்றுமதி இறக்குமதி நீங்கள் செய்யலாம். நல்ல ஒரு சக்ஸஸ் ஆக முடியும். அடுத்தது அக்கால புத்தகத்தில் என்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிக் சாமான்கள், ரேடியோ, மின்விசிறி இந்த வியாபாரத்திலும் பொருள் கிட்டும் அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ நம்ம ஃபர்னிச்சர் ஷோரூம் ஆரம்பித்தோம் அப்படின்னா அதன் மூலமாக வெற்றி கிடைக்கும். சினிமா தொழிலிலும் நடித்தல் மற்றும் படப்பிடிப்பு சம்பந்தமான காரியங்களிலும் இவர்கள் எல்லா தேசங்களிலும் பெரும் புகழையும் செல்வத்தையும் அடைவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. ஏராளமாக சம்பாதித்த ஹாலிவுட் நட்சத்திரங்கள் பெரும்பாலானோர் இந்த எண்ணின் கீழ் பிறந்தவர்கள் ஆவார். அந்த காலத்து புக்கில், நியூமராலஜி புக்கில் இந்த தொழில்கள்லாம் போட்டிருக்கு. இந்த காலத்து நடைமுறையில் நமக்கு யூடியூப்ல கூட நீங்கள் நடித்து வீடியோ போடலாம். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒன்று ஃபோட்டோ சம்பந்தமான தொழில்கள் எந்த தொழில் செஞ்சீங்கனாலும் அதில் வெற்றி பெற முடியும். கடிகாரம் சம்பந்தமான தொழில்கள் அப்படின்னா கடிகார கடை வைக்கலாம்.
அடுத்தது சித்திரம், சிற்பம், சங்கீதம், நாட்டியம், இதில் எந்த விஷயத்தில் உங்களுக்கு சின்ன வயதில் நாட்டம் இருக்கிறதோ அத்தொழிலின் மூலமாக பிரபலமும் செல்வமும் கிடைக்கும். அரசியலிலும் இவர்கள் பிரமுகர் ஆவார்கள். திடீரெனவே இவர்களுக்கு செல்வம் உண்டாகும். மருந்து வியாபாரமும் இவர்களுக்கு மிகவும் ஒத்த தொழிலாக சொல்லப்பட்டுள்ளது. ஏழாம் எண்ணில் பிறந்தவங்க மதத்தின் பெயராலும் மனதிற்கு எட்டாத தத்துவங்களை பரப்புவதன் மூலமும் இவர்களுக்கு மிகவும் புகழ் உண்டாகும். அடுத்தது 8, 17, 26 இந்த எண்கள் அனைத்துமே சனி பகவானுக்குரியது. இந்த 8 எண்ணில் பிறந்தவங்க இரும்பு சம்பந்தமான தொழில்களில் ஈடுபட்டால் வெற்றி பெறலாம். அதாவது பஸ்ஸு, லாரி, காரு இதெல்லாம் வாங்குவதன் மூலமாக அதை நீங்கள் வாடகைக்கு விடுறதன் மூலமாக பெரிய ஆளாகலாம். சுரங்கப் பொருட்கள் மூலமும் ஏராளமான ஐஸ்வர்யம் உண்டாகும். சுரங்கங்களில் விளையும் தாது பொருட்கள், கம்பளி துணிகள், இரும்பு ஜாமான்கள், ஆயுதங்கள், அழுக்கு நீக்கக்கூடிய சோப்புகள், எண்ணெய் தயாரிக்கும் மில்கள், எண்ணெய் பொருட்கள், அச்சுக்கூடம் இதன் மூலமாகவும் பணம் சம்பாதிக்கலாம். நல்ல நிர்வாகத் திறமை உடையவர்களாக இருக்கிறதுனால எந்த வேலைக்கு போனாலும் அதில் நன்கு நிர்வாகிப்பார்கள். பிறந்த எண்ணோ பெயரோ 8ஆக வந்தது அப்படின்னா மிகுந்த பொறுப்புடன் ராஜ்யத்தையே ஆளக்கூடிய அளவுக்கு இவங்க பெரிய அளவில் ஃபேமஸ் ஆவாங்க. அடுத்து 9, 18, 27 இந்த எண்களில் பிறந்தவங்களுக்கு எந்த தொழில்னு பார்க்கலாம். இவங்க இன்ஜினியரிங் சம்பந்தமான தொழில்கள் எது செஞ்சாலும் அதில் வெற்றி பெறுவாங்க. கட்டிடம் கட்டுதல், இரும்பு சாமான்கள் உற்பத்தி செய்தல், இயந்திரங்கள் பழுது பார்த்தல், இயந்திரங்களை வியாபாரம் செய்தல், இந்த மாதிரி தொழில்கள் இவங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அரசியல் பதவிகள்லையும் இவங்க பிரகாசிப்பார்கள். எந்த தொழில் செஞ்சாலும் இவங்களுடைய சாமர்த்தியம் அதில் ஒரு போட்டியோ எதிர்ப்போ ஏற்படும் போதுதான் வெளியாகும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.